வணக்கம், இது கரு டிவி. நான் உங்கள் கரு ஜெயஸ் மணிமாறன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மிக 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 ஒரு துக்ககரமான ஒரு நிகழ்ச்சியை தான் பார்க்க போகிறோம். நிகழ்வை தான் பார்க்க போகின்றோம். இந்த 2-3 நாட்களாக ஊடகங்களில் பரபரப்பாக ஓடிட்டுருக்கு. அது என்ன அப்படின்னா கள்ளக்குறிச்சி சம்பவம் தான். கள்ளக்குறிச்சினாலே ஒரு பதட்டத்தோடய தான் இருக்குது. ஏன்னா ஒரு 2 வருடங்களுக்கு முன்பு வந்து கனியாமூர் அப்படிங்கிற ஊரில் ஒரு மாணவி இறந்து விட்டார். அது தற்கொலையா கொலையான்னு இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அது வந்து மிகப்பெரிய போராட்டமாக தான் இன்றைக்கும் சமூக வலைதளங்களில் பேசப்பட்டிருக்கு. அந்த வடு மறைவதற்குள் அடுத்து ஒரு சம்பவமாக கள்ளச்சாராயம் குடித்த கிட்டத்தட்ட ஒரு 53 பேர் இங்கே வந்து மரணமடைந்திருக்கிறார்கள். மிக வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். இதற்கு காரணம் யார்? சாராயம் காய்ச்சவர்களா அல்லது சாராயம் காய்ச்சுவதை கண்டுகொள்ளாமல் இருந்த காவல்துறையா, அல்லது காவல்துறையை கையில் வைத்திருக்கும் முதலமைச்சரா, அல்லது அதை வாங்கி குடித்த மக்களா? அப்படி பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இதை பற்றி விவாதிப்பதற்காக நம்முடன் இணைந்திருக்கிறார் திரு ஷாஜகான் அப்துல் ரஹ்மான் அவர்கள். வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கும். ஏன் நல்லா இருக்கும்னா இந்த மாதிரி கெட்ட பழக்கங்கள்லாம் இல்லாதனால தான் இப்போ நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த நிகழ்வு வந்து ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயம். இந்த பாதிப்பு ஒரு சாமானியனா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதாவது இப்போ நான் சொன்ன கேள்விகளில் இதுக்கு யார் காரணம் அப்படின்னு ஒரு சாமானியனா நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க?
மக்களோட ஒருவன் நான். அப்படி பாக்குறப்போ இதுல வந்து தவறு வந்து குடித்தவனே
முதல்
கவர்மெண்ட் நீங்க குற்றம் சொல்றதா இருக்கட்டும், இல்ல வந்து போலீஸ்காரங்க நியூஸ்ல வந்து லஞ்சம் வாங்கி சொல்றதா இருக்கட்டும், இதெல்லாம் தாண்டி குடித்தவன் மட்டும்தான் இதுக்கு முழு காரணமே. இப்போ நெருப்பு சூடு தெரியும், யாராவது அதுல ஏறி உட்காருவீங்களா? உட்கார மாட்டீங்க. ட்ரெயினுக்கு முன்னாடி போய் நின்னா நசுங்கி சின்ன குணமாகவும் தெரியும், போய் உட்காந்து நிப்பீங்களா? நிக்க மாட்டீங்க. ஆனா குடிச்சா அழிஞ்சிருவோம்னு தெரியும், ஆனா குடிக்கிறீங்க. ஏன்? அப்ப இதுல இல்லாத பயம் இதுல ஏன் வருது அப்படின்னா, இது லேட்டா எஃபெக்ட் பண்ணுது. அது வரைக்கும் அந்த போதை அனுபவிச்சுக்கிறாங்க. இப்போ கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி கள்ளச்சாராயத்துக்கு நீங்க போய் வந்து தேவையில்லாத உயிரை அணைய வச்சிடக்கூடாது. ஒரு விஷயம் வந்து நம்மளுடைய மக்கள் வந்து அதிகப்படியா வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறப்ப வந்து எவ்வளவு பேர்த்த தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ண முடியாத கவர்மெண்ட்டே வந்து நம்மளுடைய அவங்களுடைய மதுபானத்தை விற்கிறாங்க. அப்படி விற்கிறப்போ மதுபானத்தை வாங்குறதுக்கு காசு இல்லைன்னு சொல்லி நீ சாராயம் பாக்கெட்ல வாங்கி குடிக்கிற அப்படின்னா அது யார் தவறு?
குடிக்கிறவன் குடிச்சு அழிஞ்சுப்போம். ஆனா இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. இப்ப நீங்க கேட்டீங்க எது வந்து காரணம். முதல் கேள்விக்கு பதில் என்னன்னா மக்கள். இப்ப நான் சாமானியன், நான் குடிக்கிறேன்னா நான் தான் காரணம். சுடுன்னு தெரிஞ்சு எப்படி இந்த விரலை வச்சு நான் சுட்டுக்கிறேனோ அதே மாதிரி குடிச்சா நம்ம அழிஞ்சிருவோம்னு தெரிஞ்சு குடிக்கிறது மிகப்பெரிய தப்பு.
சுய ஒழுக்கம் மட்டும்தான் நீங்க சொல்றதுல நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, சுய ஒழுக்கம் ஒன்றுதான் வந்து மனிதன் உயிரை வந்து எப்பயுமே காப்பாத்துங்கிறது உண்மை, அது தவறு கிடையாது. பட் இப்படி ஒரு விஷயம் நடக்குது, ஒரு காவல்துறை கண்டும் காணாமல் இருக்குது அப்படிங்கிறது வந்து தவறான விஷயம் இல்லையா? நீங்க சொன்னதை ஒத்துக்கிறேன் நான். சுய ஒழுக்கம் அது அவர்களுடைய தவறு தான், அதை நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் இதை மீறி நம் காவல்துறை அப்படின்னு ஒரு காவல்துறை எதுக்கு இருக்கு? நம்மளை காப்பதற்காக தானே இருக்கு. தவறு செய்யுது, அதாவது அப்போ ஒரு மனிதன் கொலை பண்றான், அதை விட்டுட்டு போறான் காவல்துறை. கொலை பண்ணாவோ அவன் சுய ஒழுக்கம், அவன் கரெக்டா இருந்திருக்கணும், இவன் கரெக்டா இருந்திருக்கணும்னு சொல்லிட்டு போயிடலாம்ல. ஏன் காவல்துறைன்னு ஒண்ணு இருக்கு? ஏன் அங்க போய் கம்ப்ளைண்ட் பண்றோம்? ஏன் காவல்துறை அதை வந்து தலையிடுது? ஒரு மனிதனை அடித்தால் ஏன் காவல்துறை வந்து தலையிடுது? அப்போ காவல்துறைக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்கு இல்லையா? அந்த பொறுப்பை இங்க வந்து அவர்கள் தவற விட்டுருக்காங்கன்னு தானே அர்த்தம்.
இல்ல, இப்ப வந்து காவல்துறை இருக்குது, காவல்துறைக்கு ஒரு பொறுப்பு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு விஷயம்தான். அதே காவல்துறை வந்து கொலை நடக்கிறதுக்கு முன்னாடி போய் எந்த கொலையும் தடுக்கிறது இல்லையே, நடந்ததுக்கு அப்புறம் தானே தெரியுது. அதே சமயங்கள்ல கொலை பண்ணக்கூடிய குண்டர்களை வந்து முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து தூக்கி ஜெயில போறாங்க, சில கொலைகளை தடுக்கிறாங்க, சில விஷயங்கள் பண்றாங்க. அந்த மாதிரிதான் இதுவும் எல்லா விஷயத்தையுமே வந்து அவங்க
கண்டிப்பா கண்டிப்பா கொலைகளை தடுக்க முடியாது, அது உணர்ச்சி பூர்வமாக திடீர்னு செய்யற விஷயம். பேசிட்டு இருக்கோம் ரெண்டு பேரும், திடீர்னு சண்டை வருது, நான் கத்தி எடுத்து குத்துறேன், நீங்க கத்தி எடுத்து குத்துறீங்கன்னா அதை தடுக்க முடியாது, அந்த போலீஸ் வந்து தடுக்க முடியாது, அவங்க வந்து ஒன்றும் கடவுள் கிடையாது. ஆனால் இந்த சாராயம் காய்ச்சறது இப்ப நடக்கல, இன்னைக்கு என்னமோ திமுக ஆட்சிக்கு வந்தோன்னு நடக்கல. இது நம்ம வந்து ஒரு அரசை வந்து கண்டிப்பா ஒரே ஒரு அரசை மட்டும் குறை சொல்ல முடியாது. இது 2003 நினைக்கிறேன். அப்போ வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி செய்த காலம். அன்னைக்கு இதே மாதிரிதான் ஒரு 30 40 50 பேர் நினைக்கிறேன், என்னைக்கு சரியா எனக்கு தெரியல. அன்னைக்கும் ஒரு உயிரிழப்பு, ஒரு உயிரிழப்புனால் இழப்பு தான், 50 நாள் இழப்பு தான். அதை பத்தி நம்ம வந்து எதுவும் ஈக்குவல் பண்ண முடியாது.
காலம் காலமா நான் சிறு வயதுல இருந்தே வந்து கள்ளச்சாராயங்கிறது வந்து இருக்கு.
திரு திரு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் ஆட்சி செய்த காலத்திலிருந்தே இருக்கு. ஏன்னா எனக்கெல்லாம் தெரியும், நான்லாம் எங்க மாடியில இருந்து பார்த்தா பின்னாடி ஒரு காடு மாதிரி இருக்கும், அங்க வச்சு சாரங்க ஒரு கேன்ல வந்து ஒரு டம்ளர்ல கிளாஸ்ல ஊத்தி கொடுத்துட்டு இருப்பாங்க.
அதான் சொல்ல வந்தேன்.
போலீஸ் வரும், ஓடி தெரிச்சு ஓடுவாங்க. அதெல்லாம் நான் பார்த்து சந்தித்த விஷயங்கள் தான்.
நான் வந்து பள்ளி படிக்கையில வந்து அந்த பள்ளிக்கூடம் போயிட்டு திருப்பி வர வழியில வந்து ஒரு சமுதாயத்தினர் அவங்களுக்குன்னு வந்து ஒதுக்கப்பட்ட அந்த வீட்டுல, ஏன்னா அந்த வீட்டை தாண்டி தான் நாங்க வருவோம். அந்த வீட்டை தாண்டி வர்றப்பயே என்னால மூக்கை கூட பொத்திக்க முடியாது. அந்த அளவுக்கு மூக்கை பொத்துனாலும் அந்த அளவுக்கு ஸ்மெல் வரும். நமக்கு வந்து அந்த பழக்கம் இல்லாதனால வந்து அது ஒரு துர்நாற்றமா தான் தெரியுது ஒழிய அது ஒன்றும் பெரிய மனமாலாம் நமக்கு இல்லை. ஸோ அப்படி வர்றப்போ நான் பள்ளி படிக்கிற காலத்துல இருந்தே இந்த கள்ளச்சாராயம் வந்து இருக்கு.
கள்ளச்சாராயத்துக்கு பேர் போன ஊரே எங்க பக்கத்துல ஒண்ணு இருக்குது. ஒவ்வொரு ஏரியாவும் ஒவ்வொரு ஊர் இருக்கும். இந்த ஊருக்கு போனா அது கிடைக்கும், இந்த ஊர்ல இந்த இடத்துல கிடைக்கும் இருக்கு. ஸோ இப்ப காவல்துறை வந்து நீங்க சொன்ன மாதிரி வந்து நேற்று இன்னைக்கு இல்ல, அதிகாலத்துல இருந்தே அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து தடுத்துக்கிட்டு வராங்க. அதையும் தாண்டி சில விஷயங்கள் நடக்கிறது இருக்கு இல்லையா?
இப்ப எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அந்த காலகட்டத்தில இருந்தே நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து குறைந்த அளவில் நடக்குது. அன்னைக்கு அதிக அளவில் நடந்தது, இன்னைக்கு குறைந்த அளவில் நடக்குது. அவ்வளவுதான் வித்தியாசம், வேற எந்த வித்தியாசம் இல்லை. இந்த ஊர்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த ஒரு இது என்ன சொல்றது, இந்த பால் பாக்கெட்ல விற்பாங்க இல்லையா, அந்த ட்ரேல வச்சு விற்பனை பண்ணிருக்காங்க. சோ காவல்துறைங்கிறது அப்பப்ப அவங்களுக்கு வாகனம் கொடுத்துருக்காங்க. அந்த வாகனம் எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா, நீங்க நகர்வலம் வரணும், சுத்தி வரணும், நீங்க ஊரை சுத்தி வரணும், என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பாக்குறதுக்கு வரணும். இப்படி காவல்துறை பல ஆண்டுகளாக இந்த கண்காணிப்பு செஞ்சுட்டு இருக்கும் பொழுது ஒரு முறை கூட அவங்க வந்து கண்ணில் படலையாங்கிறதா நம்மளோட கேள்வி.
இப்போ நீங்க காவல்துறை ரோந்து வரணும்னு சொல்றீங்க. காவல்துறை ரோந்து வராமலாம் இல்ல, காவல்துறை ரோந்து வராங்க. அது நீங்க கள்ளச்சாராயம் வச்சிருந்தா அதுக்கு ஒரு ரேட்டு, ரோட்ல பிரியாணி கடை வச்சிருந்தா அதுக்கு ஒரு ரேட்டு. ஆச்சா, நம்ம ரெண்டு பேத்துக்கும் பர்சனலா அனுபவம் இருக்கு. ரோட்ல பிரியாணி கடை வச்சிருந்தாலும் ரோட்ல வண்டி கடை போட்டிருந்தாலும் நமக்கு அனுபவம் இருக்கு. நம்ம காவல்துறைக்கு என்ன பண்ணிருக்கோம் அனுபவம் இருக்கு.
காசு கொடுத்துருக்கோம்.
அப்ப கடைக்கு ஏத்த மாதிரி தொழிலுக்கு ஏத்த மாதிரி காவல்துறை வாங்குது. இது காவல்துறையாலேயே மறுக்க முடியாது. ஸோ இந்த விஷயம் தப்புங்கிறத தாண்டி இது உயிரை கொன்றுங்கிறது வாங்குற அத்தனை பேத்துக்கும் தெரியும். ஒருவேளை இதுல தவறுதல் நடந்துச்சுன்னா யாரும் பொறுப்பேற்றுக்க முடியாது. ஸோ இது பொறுப்பேற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்காட்டினாலும் உயிர் போனா போனது தானே. 10 லட்சம் கொடுத்தாலும் 5 லட்சம் கொடுத்தாலும் 5 கோடி கொடுத்தாலும் திரும்ப உயிரை கொண்டு வர முடியாது இல்லையா? அப்போ என்னுடைய நிலைப்பாடு இந்த விஷயத்திலேயாவது மக்களுக்கு சுய ஒழுக்கம் கண்டிப்பா தேவை. இப்ப நீங்க சொல்றீங்க அன்னைக்கு இருந்த மாதிரி இன்னைக்கு இல்ல, இன்னைக்கு வந்து குறைஞ்சிருச்சுங்கிறீங்க. ஒரு விஷயத்த காலங்காலமா இருக்கிற ஒரு விஷயத்த படிப்படியா தான் குறைஞ்சி வர முடியும். இன்னைக்கு வந்து மக்கள் படிக்கிறாங்க, நல்லபடியா யோசிக்கிறாங்க, இது வேணாம்னு அவாய்ட் பண்றாங்க. இன்னைக்கு கூட பாருங்க, யாரெல்லாம் வந்து இறந்தாங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுங்க. அதுல இந்த கொழுப்பு வேலைக்கு போனவங்க, உடம்பு அசதிக்கு வந்து பணம் இல்லாம குடிக்கிறவங்க, இந்த மாதிரிதான். இதுலயே வந்து எனக்கு நிறைய மாற்று கருத்து இருக்கு. நம்ம அடுத்து தொடர்ந்து பேசுவோம்.
ஒரு பொண்ணு சொல்றா, பாவம் உனக்கு தொலைக்காட்சியில பாக்குறேன், பார்த்தா அந்த பொண்ணு அழுகுறா, அப்பா அம்மா ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க.
அதான் சொல்ல வந்தேன்.
அம்மா வந்து அதை வந்து தண்ணின்னு நினைச்சு குடிச்சிட்டாங்க அப்படின்றாங்க. அந்த தண்ணின்னு நினைச்சு குடிச்சு அப்பாவும் இறந்துட்டாரு, அம்மாவும் இறந்துட்டாங்க. அந்த குழந்தை சொல்றா, 23 முறை, ஒரு முறை அல்ல இரண்டு முறை அல்ல, 23 முறை ஒருவர் வந்து அதற்காக தண்டனை அனுபவிச்சிருக்கிறாரு. நீ வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சிறாருங்கிறதுக்காக தண்டனை அனுபவிச்சிருக்கிறாரு. அவருக்கு வந்து காவல்துறை தண்டனை கொடுத்திருக்கு. இத்தனை 23 முறை அவர் தண்டனை அனுபவிச்சதுக்கு அப்புறமும் சாராயத்தை வந்து அவங்க முழுமையா ஒழிக்க முடியல அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா வந்து இது வந்து காவல்துறையோட கைகால அகத்தனம் தான் நான் சொல்லுவேன், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா 23 தடவையும் அவருக்கு சரியான தண்டனை கொடுக்கலங்கிறது தான் அர்த்தம் இல்லையா? சரியான தண்டனை கொடுத்திருந்தா அந்த நபர் 23 முறை செய்து 24 முறை செய்து இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 53 உயிர்கள், சாதாரண விஷயம் கிடையாது, 53 உயிர்கள் போயிருக்கு. அதுல மெத்தனால் கலந்துக்கிறாங்க. இதுல மிகப்பெரிய இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த மெத்தனால் வந்து கலக்க போகிறதுக்கு முன்னாடி அந்த விற்பனை செய்பவர் வந்து அவர் தம்பி ஒருத்தர் இருக்காராம், அவர்கிட்ட வந்து டேஸ்ட் பண்ண சொல்லிருக்காரு, மெத்தனால் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ண சொல்லிருக்காரு. அந்த மெத்தனால வந்து லைட்டா ஒரு நாக்கில் வச்சு பார்த்துட்டு சொல்லியிருக்காரு, அண்ணா கெட்டு போச்சுண்ணே அப்படின்னு இருக்காரு. அதுக்கு இந்த நபர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கெட்டு போகலப்பா, இது வந்து உயர்தரமான ஒரு சரக்கு அப்படின்னு சொல்லி அந்த மெத்தனால கலந்துருக்கிறாரு. இதுல என்ன ஒரு விஷயம் என்னன்னா, அந்த கலெக்டர், அந்த மாவட்டத்தை கலெக்டர் என்ன பண்ண, ஒரு உயிர் போனப்பயே கள்ளச்சாராயத்தால் இறந்த கள்ளச்சாராயத்தால் நடந்திருக்கு ஊர் மக்கள் சொல்லிருக்காங்க. ஆனா அவர் இல்லைன்னு சொல்லி மழுப்பிருக்காரு. இப்ப இதெல்லாம் காரணமாகி தான் இன்னைக்கு 53 உயிர்கள் வந்து பலி போயிருக்குது. அப்போ இந்த காவல்துறை, இந்த IAS இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்களையும் இயக்குற அரசு இருக்கு இல்லையா, அந்த அரசு கண்டிப்பா ஒரு காரணம்னு நம்ம சொல்றதுல, மக்கள் சொல்றதுல எந்த தவறுமே கிடையாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
எனக்கு இதுல ஒரு வருத்தம், அது தவறா இல்லை வந்து சரியான்னு எனக்கு தெரியல, ஒரு வருத்தம் ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா, நார்மலா வந்து இப்போ டிசம்பர்ல தொட்டு வந்துச்சா, அந்த வெள்ளம் வந்துச்சா, ஸோ அதுல பாதிக்கப்பட்டவங்களுக்கு மக்களுக்கு 6000 ரூபாய் கொடுத்தாங்க, நல்ல விஷயம். ஏன்னா இயற்கையா பாதிச்சது, நம்ம அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு வந்து என்ன பண்ணணுமோ எல்லாத்தையுமே பண்ணாங்க, அது வரைக்கும் சந்தோஷம்.
கண்டிப்பா
இப்போ குடிச்சா செத்துருவேன்னு தெரியும், குடிக்கிறது தப்புன்னு தெரியும், குடிச்சிட்டு செத்து போற குடும்பத்துக்கு எதுக்கு 10 லட்சம்?
தன்னோட தவறை மறைக்கிறதுக்காக கவர்மெண்ட் செய்யற இன்னொரு தவறு.
இல்ல, இது மிகப்பெரிய தவறு இல்லையா?
கண்டிப்பா அதான் தன்னுடைய தவறு.
நாளைக்கு என்ன ஆகும், இவன் இருந்து சம்பாதிக்கிற காசு செத்து கொடுத்துட்டு போயிட்டான், எப்படி கொண்டு உடச்சு கொடுப்பாரா?
நாளைக்கு உண்மையிலுமே ஒரு 10 பேர் முடிவு பண்ணிட்டாங்கன்னா கள்ளச்சாராயத்துல விஷத்தை கலந்து குடிச்சிட்டு குடும்பத்துக்கு போய் சேரணும்னு நினைச்சா என்ன பண்ண முடியும்? பெரிய முன்னுதாரணம் ஆயிருங்களா? இது தவறான முன்னுதாரணம் இல்லையா?
புரியுதுங்களா?
இது தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம், தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம்.
தவறான உதாரணம் இல்லையா? ஆவனுக்கு 1 லட்சம் 2 லட்சம் தான். இயற்கையா போறவனுக்கு தேவையில்லை, விட்டுருங்க. இது வந்து சரி, இவன் போய் தப்புன்னு தெரிஞ்சு போய் வந்து அந்த குடிச்ச செத்து போனதுக்கு எதுக்கு 10 லட்சம்?
அதான் அரசு இல்ல, அரசு இல்ல, அப்படி இல்ல.
இவங்களை மதிக்கவே கூடாது. இவங்களை மதிக்கிறதுனால தான்
ஏற்கனவே ஒரு வாட்டி நடந்தது, இதே ஆட்சி தான் நினைக்கிறேன், ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, இதே நடந்தது. அப்பயும் இந்த 10 லட்சம் கொடுத்தாங்க. அப்பயும் எனக்கு அதை மாற்று கருத்து இருந்தது, அது வந்து தவறான முன்னுதாரணமா இருக்கு. ஒரு சுய ஒழுக்கம் இல்லாம ஒருத்தன் செத்ததை வந்து நம்ம வந்து அவனை தியாகியாக்குற மாதிரி இருக்கு. தியாகிக்கு கூட எனக்கு பென்ஷன், சில தியாகிகளுக்கு பென்ஷன் கிடைக்காம போயிருச்சு நிறைய தியாகிகளுக்கு. இன்னைக்கு சாராயம் குடிச்சு செத்தவனுக்கெல்லாம் காசு கொடுக்கறதுங்கிறது வந்து தவறான விஷயம் தான். கண்டிப்பா அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் தான். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இதை எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்றாருன்னா, தார்மீக பொறுப்பேற்று முதல்வர் அவர்கள் பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இதுலயும் எனக்கு மாற்று கருத்து இருக்கு. என்ன அப்படின்னா,
எதிர்கட்சி தலைவர்னா யார சொல்றீங்க?
நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள்,
ஓ, அவருக்கு தான் இப்ப எதிர்கட்சி தலைவரா?
ஆமா, அவருதான் எதிர்கட்சி தலைவர். எதிர்கட்சி தலைவர் எதிர்த்து பேசிட்டே இருக்கணும். அப்போ 2003 நடந்த சம்பவத்துக்கு தெய்வமா மதிக்கக்கூடிய செல்வி ஜெயலலிதா அவர்கள் அன்னைக்கு வந்து பதவி விலகி ஒரு முன்னுதாரணமா இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு நீங்க கேட்கறத நாங்களே ஆதரிப்போம். ஆக நீங்க வந்து சட்டம் ஒழுங்கு பத்தியே தெரியாதவர் நீங்க. அதை டிவியில தொலைக்காட்சியில பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னவர் நீங்க. ஏன்னா சாத்தான் குளத்துல ஒரு அப்பா பையன் இறந்தது வந்து டிவியில பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன், அவங்க வந்து நெஞ்சு வலியால செத்துட்டாங்க, ரெண்டு பேரும் அப்பா பையன் ரெண்டு பேருமே நெஞ்சு வலியால செத்துட்டாங்க அப்படின்னு சொன்னவர் தான் நீங்க. சோ நீங்க வந்து அதுக்கு பேசுறதுக்கான தகுதியான ஆள் கிடையாது, நீங்களும் கிடையாது, எனக்கு தெரிஞ்சு ஸ்டாலின் அவர்களும் கிடையாது. ஏன்னா போன ஆட்சியில ஏதோ ஒரு தவறு இது சாத்தான்குளம் மட்டும் தான் நினைக்கிறேன், ஏதோ ஒரு தவறு நடந்தப்ப சட்டமன்றத்துல அவங்க பேச அனுமதி கேட்டப்ப நீங்க தரல. இன்னைக்கு இந்த கள்ளச்சாராய மேட்டர்ல நீங்க பேச அனுமதி கேட்டப்ப அவங்க தரல. சோ நீங்க ரெண்டு பேரும் மாறினாலும், ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறாது அப்படிங்கறத வந்து ரெண்டு பேருமே நிரூபிச்சுட்டு இருக்கீங்க. சோ இந்த பிரச்சனைகளுக்கு நீங்க வந்து ரெண்டு பேருமே வந்து அடுத்தவங்களை குறை சொல்றதுக்கு தகுதியற்றவர்கள் தான் நாங்க நினைக்கிறோம்.
மொத்தத்துல சாமானியமான நம்ம தான் வந்து வருத்தமும் வேதனையும் பட்டுக்கிட்டு தலைதலையா அடிச்சுக்கிட்டு போகணும்.
அவங்க அதை பத்தி எந்தவித கவலையும் கொள்வதில்லை என்பது மட்டும் இது தெரியுது.
இன்னொரு ஆதங்கம் ஒன்று இருக்கு எனக்கு. வந்து vijay அவர்களை ரொம்ப பிடிக்கும். பொதுவாகவே நான் சின்ன பிள்ளையில இருந்து விஜயோட விரும்பி விசிறியும் கூட, ஓகேங்களா? எனக்கு வந்து vijay அவர்களை பிடிக்கும். இப்ப அவரும் போய் அங்க நிக்கிறது எனக்கு ரொம்ப மன வருத்தத்தை உண்டு பண்ணிடுச்சு. அவரும் இப்ப நார்மலா வந்து அரசியல்வாதியா மாறிட்டாரு இல்லையா?
இல்ல அரசியல்வாதி தான் அவரு, இப்ப மாறிட்டாரு, இப்ப அரசியல்வாதி ஆயிட்டார், கட்சி ஆரம்பிச்சிட்டாருல. அதுல அவர் போனது தவறு கிடையாது. அங்க ஒரு சம்பவம் நடந்துச்சு, ஒரு அம்மா நிக்கிறாங்க, ஒருத்தர் போய் காதுகிட்ட சொல்றாரு, கால்ல விழு கால்ல விழுன்றாரு. உடனே அந்த அம்மா போய்
அதுதான் சொல்றேன், அதுக்கு அவர் பொறுப்பாக மாட்டாரே.
பொறுப்பாக மாட்டாருன்னு நீங்க புரிஞ்சுக்கிறீங்க, நீங்க சொல்றதை நான் புரிஞ்சுக்குவேன். ஆனா நிறைய பேர் புரிஞ்சுக்க மாட்டாங்கல்ல, அது அரசியல் ஆகும் இல்லையா?
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
அது அரசியல் ஆகும் இல்லையா? அதனால நம்ம வந்து இதுல பிரிச்சு பார்க்க முடியாது. ரசிகன், தொண்டன், அவர் தலைவன்லாம் பிரிச்சு பார்க்க முடியாது. ஒருத்தர் செய்யறதை வந்து அந்த அமைப்பே பாதிக்கும்.
உண்மை உண்மை உண்மை.
இது மாதிரி விஷயங்கள்
இப்ப அந்த போன கதை தான் எல்லாமே.
இன்னைக்கு நிறைய இதாகி போச்சு. செல்போன்ல வச்சவங்களாம் மீடியா, அப்படிதான் நம்மளாம் மீடியா. அதனால அதை ஒத்துக்கணும். நம்ம செல்போன் வச்சிருக்கவங்களாம் மீடியா. சோ நீங்க எந்த தவறு செய்தாலும் உடனே பின்னாடி ஒருத்தர் எடுத்துடுறான். அதனால உங்களை வந்து ஒரு மூன்றாவது கண்ணு ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கு எங்கேயுமே. அதனால சோ இப்ப வந்து நீங்க பழைய அரசியல்லாம் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. இந்த காலில் உழ வைக்கிறது, காலில் குசு குசுன்னு சொல்லி உழ வைக்கிறதெல்லாம் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. அது உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்க தலைவனுக்கும் கெட்ட பேரு. அது மட்டும் இல்ல, இன்னும் வருங்காலங்கள் இது ஒரு முன்னுதாரணமாகி தவறாயிடும். தயவு செய்து அதெல்லாம் தவிர்த்துருங்க. இதெல்லாம் தலைவர்களே சொல்லணும். இந்த காலில் உழுவுறது, இந்த கலாச்சாரத்தெல்லாம் நிறுத்துங்கன்னு எல்லா தலைவர்களும் சொல்லணும்.
தலைவர்கள் சொன்னாலுமே தொண்டர்கள் என்ன பண்றாங்க, அவர் அப்படித்தான் சொல்லுவாரு, நீ போய் விழுகுன்னு தள்ளி விடுறப்ப என்ன பண்றது?
இல்ல சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது இல்லையா? ஆனா vijay அவர்கள் கூட ஒரு அறிக்கை சொல்லிருக்கணும், இந்த மாதிரி காலில் விழுற கலாச்சாரம் வச்சுக்காதீங்கன்னு. இனிமே இப்ப இல்ல, இனிமேலாவது தயவு செஞ்சு சொல்லுங்க. இந்த காலில் விழுகிறது, ஒருத்தர் தள்ளி விட்டு விழ வைக்கிறதெல்லாம் வேண்டாம், அந்த அரசியல்லாம் வேண்டாம். அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு அரசியல் போயிட்டு இருக்கு. அதனாலதான் வந்து திரு Seeman அவர்கள் இன்னைக்கு வந்து 8 லட்சம் வாக்குகளுக்கு, சாரி 8.5% வாக்குகளுக்கு மேல வந்து பெற்றிருக்காரு. அது ஒரு அரசியல் மாற்றத்தை வந்து மக்கள் விரும்ப ஆரம்பிச்சுட்டாங்க. சோ Seeman அவர்கள் நல்லவர் கெட்டவர் எனக்கு நிறைய மாற்று கருத்து இருக்கு, அது வேற விஷயம் பேசுவோம். ஆனா மக்கள் மாற்று அரசியலை விரும்ப ஆரம்பித்து விட்டார்கள்ங்கிறத எல்லாரும் உணர்ந்துக்கணும். அதனால அரசியலை மாற்றி செய்யுங்க, இந்த காமன் அரசியலை விட்டுட்டு கரெக்டான அரசியலை பண்ணுங்க, உங்களுக்கு மக்கள் வாக்களிப்பாங்க. அதே மாதிரி அரசாங்கம் தன்னுடைய கரங்களை வந்து இன்னும் வலுப்படுத்தணும். அரசாங்கம் இந்த மாதிரி தவறுகள் நடக்கக்கூடாதுன்னா ஒரே விஷயம்தான், அரசாங்கம் இன்னும் வலுப்படுத்தணும். நீங்க நிறைய வந்து ரோந்து போக சொல்லணும், சில சில தவறுகள் நடக்கிறத கண்டுபிடிக்கணும்.
ஒரு வண்டிக்கு 10 ரூபா வந்து கூட 4 வண்டி போனா என்ன ஆச்சு ஒரு கடைக்காரனுக்கு?
இப்ப அதான் இதெல்லாம் தடுக்கப்படணும். கரெக்டா நீங்க சொன்னது. அப்போ இது தடுக்க பண்ணா அவங்க மாமூல் வாங்குறத தடுக்கணும் ஃபர்ஸ்ட். என்னைக்கு மாமூல் வாங்காம ஒரு காவல்துறை செயல்படுதோ அந்த இடங்கள்ல அந்த ஏரியால குற்றம் நடக்காது, அவ்வளவுதான். வேற ஒன்றும் சொல்றதுக்கு ஒண்ணும் கிடையாது. ஏன்னா தெரியாமலாம் இருக்காது, காவல்துறைக்கு கட்டிங் போகாம இருக்காது. நம்ம சொன்ன மாதிரி பிரியாணி கடை வச்சப்ப அந்த காலத்திலே 5 ரூபா கொடுத்துருக்கோம் நம்ம. கான்ஸ்டபிள் ஒருவர் பைக்ல, அதுவும் வந்து அந்த அன்யூனிஃபார்ம்ல வருவாரு, வந்துட்டு 5 ரூபா வாங்கிட்டு போவாரு, நிப்பார், அப்படி கம்பீரமா நிப்பார். நம்ம போய் 5 ரூபா கொடுத்துட்டு வரணும். ஏன்னா நம்ம வண்டி கடை போட்டிருந்தோம். அன்னைக்கு அறியாம, அன்னைக்கு இந்த வயது, இன்னைக்கு தான் கேள்வி கேட்டிருப்போம். அன்னைக்கு கேள்வி கேட்க தெரியாத ஒரு வயது அது, ஒரு ஆர்வ கோளாறுல ஒரு விஷயம் பண்ணோம். ஸோ அது வந்து இன்னைக்கும் நம்ம ஃபீல் பண்றோம். நம்மளும் அதுல வந்து ஒரு குற்றவாளி தாங்கிறத வந்து நான் பகிரங்கமா ஒத்துக்கிறதுல ஒரு தவறு இல்லைன்னு நினைக்கிறேன், நான் ஒத்துக்கிறேன். ஸோ அதனால அவங்க மாமூல் வாங்குறத நிறுத்துறதுக்கு என்ன வழியோ அதை வந்து அரசாங்கம் பார்க்கணும். அது மாமூல் வாங்குறதுக்கு என்ன காரணங்கிறத அரசாங்கம் ஆராயணும். இதெல்லாம் ஆராய்ந்து தயவு செய்து இனி ஒரு தவறு இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் மாதிரி ஒரு உயிர் கூட எங்கேயும் போகக்கூடாது. அது உயிர் போறதில்லை, இது மாதிரி ஒரு ஆபத்துல மருத்துவமனையில் அட்மிட் ஆகிறது கூட இருக்கக்கூடாது, எந்த குடும்பமும் பாதிக்கப்படக்கூடாது.
கள்ளக்குறிச்சியில இன்னும் ஒரு மாசத்துல மறுபடியும் ஒரு மாசம் இல்ல, இன்னும் ஒரே வாரத்துல கள்ளச்சாராயம் ஓடும், கள்ளச்சாராயம் குடிப்பாங்க. ஆச்சா, அது யாராலையும் எந்த இரும்பு கரம்பு போட்டு தடுக்கவே முடியாது.
இப்படி நடந்தால் திரு e.p.s அவர்கள் சொல்வதை நானும் ஆதரிப்பேன். நமது முதல்வர் பதவி விலக வேண்டும் என்பதை நானும் வந்து வலியுறுத்துவேன். ஒரு சாதாரண குடிமகனாக நானும் ஒரு வாக்காளர் என்ற உரிமையில் நானும் வலியுறுத்துவேன். முதல்வர் அவர்கள் இன்னொரு முறை இந்த தவறு நடந்தால் அவர் வந்து தார்மீக அடிப்படையில உடனே யாரும் சொல்லாம அவரே ரிசைன் பண்ணிட்டு பதவி ரிசைன் பண்ணிட்டு போயிடணும். அதுல நானும் வாணித்தரமா இருக்கிறேன். அதனால முதல்வர் அவர்களா இருந்தாலும் சரி, நாளைக்கு இவர் எதிர்கட்சி ஆகலாம், அவர் வந்து ஆளுங்கட்சி ஆகலாம், யாரா இருந்தாலும் சரி, தயவு செய்து வந்து இந்த பழைய அரசியல்லாம் மறந்துருங்க. தயவு செஞ்சு நீங்க இருக்கும்போது ஒரு மாதிரி பேசுறது, அவங்க இருக்கும்போது ஒரு மாதிரி பேசுறதெல்லாம் மறந்துருங்க. இந்த தவறு நடந்துட்டு இருக்குன்னா இந்த தவறை தடுப்பதற்கு என்ன செய்யணும்னு எல்லாம் சேர்ந்து ஆலோசனை பண்ணுங்க. பண்ணி வந்து தவறை வந்து திருத்திக்கிங்க. எங்க நாடை நல்லபடியா வச்சிருங்க. நாங்க உங்களுக்கு தான் மாறி மாறி ஓட்டு போட்டுட்டு இருக்கோம். ஸோ எங்களை வந்து மாறி மாறி இதே எங்களை வந்து வேற மாற்றத்துக்கு கொண்டு போங்க, இதே மாதிரி உட்கார வைக்காதீங்க தயவு செஞ்சு. அதனால இதுதான் எனக்கு.
இல்லைன்னா நாங்க மாறிக்கிறோம்.
ஆமா, இல்ல நாங்க மாறிக்குவோம். இந்த குற்றங்கள் என்றைக்கும் நடக்கக்கூடாது, நடப்பதற்கு எந்த அரசாங்கமும் அனுமதிக்க கூடாது. அப்படி நடந்தால் இன்னொரு முறை நடந்தால் அதற்கு தார்மீக பொறுப்பேற்று அந்த நேரத்தில் யார் முதல்வராக இருந்தாலும் சரி அவர்கள் பதவி விலக வேண்டும் என்பதே நம்முடைய நிகழ்ச்சியின் நோக்கம். நன்றி, வணக்கம்.